அப்பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் வள்ளுவர். வயிற்றுக்கு ஈய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ரொம்ப நேரம் இல்லை, சுருக்கமாக நிறைவுரையாக சில வார்த்தைகள் சொல்லுகின்றேன். சனாதன தர்மத்தினுடைய சிறப்பு, அதிலே பெண்களின் இடம் என்பதை பற்றி முதலிலே பார்த்தோம். கற்பு என்னும் திண்மை உண்டாக பெற்றவள் பெண். அவளே இந்த பூமியை, பிரபஞ்சத்தை தாங்குகின்ற தர்மத்தினுடைய உருவகம் என்று பார்த்தோம். அன்னை ஞானேஸ்வரி கிரி அவர்கள் நம்முடைய இத்திகாசங்களில் பெண்களின் சிறப்புகளை பற்றி அழகாக எடுத்துரைத்தார்கள். குறிப்பாக சபரி மாதாவை பற்றியும் திரௌபதியின் முன் ஜென்மத்தை பற்றியும் நாம் அறியாத அல்லது கவனத்தில் அதிகம் கொள்ளாத விஷயங்களையெல்லாம் அழகாக எடுத்துரைத்தார்கள். பெண்களுக்கு எவ்வளவு சாதிக்க முடியும் என்பதை தெரிவித்தார்கள். மாதாஜி அவர்கள் தொண்டு செய்வதற்கு அடிப்படையாக பக்தி, இறை பக்தியை குழந்தைகளிடம் ஊட்ட வேண்டியது பெற்றோர் பொறுப்பு. பெற்றோருக்கும் மக்களுக்கும் சமுதாயத்தில் நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டியது ஆச்சாரியர்கள், குருமார்கள், துறவியர் பொறுப்பு. நாம் நம் கடமையை சரியாக செய்தால்தான் சனாதன தர்மத்தை கட்டி காத்து கடைபிடித்து பயன்பெற்று வாழ்க்கை பயனை அடைய முடியும் என்று சுட்டிக்காட்டினார்கள். மாதாஜி அவர்கள் ஆசிரமங்கள் பல இருக்கின்றன, தொண்டு செய்ய விரும்புகின்ற துறவியரும் இருக்கிறார்கள். உடனிருந்து தொண்டு புரிவதற்கு தொண்டர்கள் தேவை. தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதே, அத்தகைய தொண்டர்கள் வாருங்கள் வாருங்கள் என்று அறைகூவல் விடுத்தார்கள். சகோதரி ராமதிலகம் அவர்கள் அழகாக பெண்களை பற்றி பேசினார்கள். அவ்வாறே மதுரையிலிருந்து வந்த சகோதரி அவர்களும் சுருக்கமாக தெளிவாக சில கருத்துக்களை சொன்னார்கள். ஏக்கமாயிருக்கும் இறைவன் அநேகனாய் எப்படி பல்விதங்களில் நமக்கு தோற்றமளித்து அருள் புரிகிறான் என்று காண்பித்தார்கள். நிறைவாக சில வார்த்தைகளை நானும் இதிலே சொல்ல விரும்புகின்றேன். இன்றைக்கு காலம் காலமாக கடைபிடிக்கப்பட்டு வந்த சனாதன தர்மத்திற்கு பலவிதமான தாக்குதல்கள் எல்லா பக்கத்திலிருந்தும் வருது. அதுல ஒரு முக்கியமான பெரிய பகுதி பெண்கள் மீது நடத்தப்படுகிறது. எது? இந்த தாக்குதல். சனாதன தர்மம் எந்தெந்த நற்பண்புகளை, நல்ல லட்சியங்களை, இலக்குகளை மனித வாழ்க்கைக்கு முன்வைத்ததோ அதெல்லாம் ஒண்ணுமில்லாத மாதிரி காட்டக்கூடிய சூழல்களை இன்று உருவாக்குகிறார்கள்.
அந்நிய மதத்தவருடைய ஆட்சி இந்த தேசத்திலே நிலைபெற துவங்கிய நாளிலிருந்து கடந்த 1000 ஆண்டுகளாக சனாதன தர்மத்தினுடைய நல்வாழ்வுக்கு மாறான வாழ்க்கை திட்டங்கள் இங்கு வலுக்கட்டாயமாக புகுத்தப்பட்டு மக்கள், ஹிந்துக்கள் இன்றைக்கு ரொம்ப ஒரு குழப்பத்தில் இருக்கும். நம்முடைய தர்மம் சொல்வது என்ன, அதுவே நமக்கு சரியாக தெரியல. அம்பா அவர்கள் குறிப்பிட்டபடி அதை தெரிந்து கொள்ள வேண்டியது நமக்கு அவசியமா இருக்கு. பெண்கள் இதில் என்ன செய்யணும்? எல்லாருமே குறிப்பிட்டபடி இது முக்கியமா இளம் பெண்களாகிய கல்லூரி மாணவர்களுக்காக தான் ஏற்பாடு பண்ணினோம். பல காரணங்களுக்காக இங்கே அதில் இல்லை. ஆனாலும் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த கருத்தை சொல்கிறோம். அதை விட முக்கியமாக அம்மா அவர்கள் குறிப்பிட்டபடி பிரபஞ்சத்தில் இதை பதிவு செய்கிறோம். யார் யார் பக்குவமாக இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த எண்ணம் சென்று சேர்ந்து அவர்களை மாற்றும். அப்படித்தான் நமக்கு நம்முடைய முன்னோர்கள் அளித்த அந்த பெரிய விஷயங்கள் எல்லாம் கிடைத்து கொண்டுதான் இருக்கிறது. நம்முடைய மனம் அந்த எப்படி ரேடியோவை திருகி கரெக்டாக நமக்கு வேண்டிய ஸ்டேஷனுக்குரிய நம்பரில் வச்சா அது அந்த அலையை இழுத்து அந்த ஒலியை கொடுக்கிறதோ, அது மாதிரி மனம் தயாரான அந்த விஷயம் அவர்களுக்கு போய் சேரும். என்ன, ஒரு பெண் எப்படி இருக்கணும்? ரெண்டே ரெண்டு விஷயம். ஒன்று வள்ளுவர் சொன்னது, இன்னொன்று சகோதரி நிவேதிதை சொன்னது. பெண்கள் எப்படி இருக்கணும்னு வள்ளுவர் நிறைய சொல்லியிருக்கிறார். ஒரு குறள், தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலாள் பெண். பெண் எப்படி இருந்தால் குடும்பம் நன்றாக வளமாக சிறப்பாக மேன்மையாக தெய்வீகமாக விளங்கும். அதை முன்னிட்டு சமுதாயம் நன்கு விளங்கும். அதை முன்னிட்டு இந்த உலகம் நலன் பெறும். எப்படி இருக்கணும்? தற்காத்து, தன்னை காத்து கொள்ள வேண்டும். நம்முடைய வரலாற்றை, சரியான வரலாற்றை பார்த்தால் பெண்கள் என்றைக்கும் சோம்பலோ இயலாமையோ உடையவர்களாக இருந்ததில்லை. வலிமை மிக்கவர்களாக தினசரி வாழ்க்கையின் போராட்டங்களை, கஷ்டங்களை, துன்ப துயரங்களை எதிர்கொண்டு வெற்றிகரமாக வாழ்க்கையை சமாளித்து வாழக்கூடிய சக்தி படைத்தவர்களாகவே இருந்திருக்கின்றார்கள். ஜான்சி ராணியுடைய பெருமை பற்றி எப்படி அவள் பிரிட்டிஷாரை எதிர்த்தாள் என்பது பலருக்கு தெரியும். ஆனா அதே போல தமிழ்நாட்டில் வேலு நாச்சியார் சிறப்பாக விளங்கினார்னு எத்தனை பேருக்கு தெரியும்? அதுல ஒரு இன்னொரு கூடுதல் சிறப்பு என்ன தெரியுமா? வேலு நாச்சியாருக்கு பிரிட்டிஷாரை எதிர்த்து தோற்கடித்தாள். அதுக்கு பிறகு 10 வருஷம் ஆட்சி புரிந்தாள். சிவகங்கை அரசியாகிய அவள் பிரிட்டிஷாரை தோற்கடித்த பிறகு 10 வருஷம் ஆட்சி புரிஞ்சார் ஜான்சி ராணி. அப்படி பண்ணி நான் உயிரை கொடுத்துங்கிறபடியா அவள் அந்த போரிலே வஞ்சகமாக கொல்லப்பட்டாள்.
ஜான்சி ராணி உயிரிழந்தா, 23 வயது இளம் மங்கை இந்த தேசத்திற்காக கொடுத்தா. ஆனா அவள் போட்டிக்கு அந்த போருக்கு சென்ற காட்சியை பாருங்கள். குதிரை மேல் அமர்ந்த குதிரை செலுத்தி கொண்டிருக்கிறாள், முதுகிலே குழந்தையை கட்டி கொண்டிருக்கின்றாள். அப்போ இதிலிருந்து என்ன தெரிகிறது? பெண்ணினுடைய அவளுக்கு ஆண் செய்யக்கூடிய எல்லா செயல்களையும் செய்ய முடியும். இன்னைக்கு லாரி ஓட்டுறாங்க, ஏரோப்ளேன் ஓட்டுறாங்க. நான் ரொம்ப முக்கியமானது மட்டும் சொல்றேன், பெண்களுக்கு முடியாதுன்னு நினைக்கக்கூடிய காரியங்களா சொல்றேன். சோல்ஜர்ஸா, வீரர்களா போர்க்களத்தில் நின்று போராடுவதற்கும் தயாரா இன்றைக்கு பெண்கள் எல்லாம் ஆர்மியில சேர்த்துக்கிறாங்க. எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். விஞ்ஞானிகளாக இருக்கிறார்கள், ஆசிரியர்களாக இருக்கின்றார்கள், துறவிகளாக இருக்கின்றார்கள், பூஜையெல்லாம் நடத்தக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். எல்லா வேலையும் செய்ய முடியும். ஆனா ஆணுக்கு முடியாத ஒரு வேலை இயற்கை கொடுத்தது, அதுதான் அவளுடைய முதன்மையான கடமை, தாயாக இருப்பது. இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் எல்லா உயிர்களிலும் பெண்மைதான் தாய்மைக்கு ஏற்றது என்று இறைவன் படைத்திருக்கிறான். கர்ப்பாதானம் செய்கிற கடமையோடு ஆணினுடைய கடமை முடிந்து விடுகிறது. அந்த கருவை சுமந்து 10 மாதங்கள் சுமந்து உரு கொடுத்து உயிர் கொடுத்து வளர்த்து பிறகு இந்த உலகிலே பிரசவித்து அப்பொழுதும் கவனத்தை அன்பை கொடுத்து வளர்த்து ஆளாக்கி விடுபவள் அன்னை. அந்த பொறுப்பு பெண்ணுக்குத்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு ஏற்ப தன்னை தூய்மையும் வலிமையும் உடையவளாக பெண் காப்பாற்றிக் கொள்வதுதான் தற்காத்துன்னு சொன்னார். இதை இளம் பெண்கள் மனசுல பதிய வைக்க வேண்டியது நம்முடைய கடமை. இதை நம்ம சொல்லி கொடுக்கலைன்னா தான் அவங்க போய் தடுமாறுறாங்க. இப்போ படிப்பு வயசு, பெண்ணின் திருமண வயது 21 அப்படின்னு ஆட்டோடுக்குள்ள எழுதி போட்டுடுறாங்க. திருமண வயசை தள்ளி போடுறீங்க, சரி, சமுதாயத்தினுடைய கடமையா சூழ்நிலை தேவையா இருக்கு, அது வரையில் இவன் தன்னை காப்பாற்றணுமே, அதுக்கு நாம சொல்லி கொடுக்கணும். எனக்கு இன்றைய அவலங்களெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சா உங்களுக்கும் தெரிஞ்சதுதான், நமக்கு அந்த வயித்தெரிச்சல் தாங்க மாட்டேங்குது. பெண்களுக்கு குடிக்கிறதுக்கும் வேற விதமான கெட்ட பழக்கங்களுக்கெல்லாம் கற்றுக் கொடுக்கறதுக்கு இன்னைக்கு ஆள் இருக்கு. இந்த நல்ல விஷயங்களை அவங்களுக்கு சொல்லணும், சின்ன வயசுல சொல்லணும். ரொம்ப மனசு சிதறடைவதற்கு முன்னால், இந்த டீனேஜ் ஆரம்பிக்கும் முன்னாலேயே 8 வயசுக்கு மேல 10-11 வயசுக்குள்ள அவங்களுக்கு இந்த நல்ல விஷயங்களை புகுத்தணும். தற்காத்து நீ எதிர்காலத்துல விவாகம் செய்து கொண்டு, முறையாக விவாகம் செய்து கொண்டு தாயாகி சமுதாயத்தை வளர்க்கணும். அந்த குழந்தைக்கு பொறுப்பேற்றுக் கொள்கிற தாயா நீ இருப்பதற்கு உனக்கு வலிமையும் தூய்மையும் வேணும் அப்படின்னு அந்த சின்ன குழந்தைகளுக்கு சொல்லணும். இதெல்லாம் புரியுமா அப்படின்னு நினைக்க வேண்டாம். இதை பெற்றோர் தான் முதல்ல ஆசிரியர்கள். வீட்டில் அதை சொல்லி பக்தியை சொல்லி கொடுக்கணும். பள்ளிக்கூடத்துலேயும் அதே பண்புகள் புகட்டப்படணும். அப்ப அந்த குழந்தைக்கு இதுதான் நம்ம செய்யணும்னு மனசுல பதியும். அப்படி ஒரு சூழல் நம் நாட்டில் அமைய வேண்டும். எல்லாம் வல்ல இறைவனை அதற்காக பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். தற்காத்து தற்கொண்டார் பேணி, கணவன் மட்டுமல்ல குடும்பத்தில் உள்ள எல்லாரையும்.
சகோதரி நிவேதிதை எழுதுகிறார், 100 வருஷங்களுக்கு முன்னாடி இந்தியாவிற்கு வந்த பொழுது இந்திய குடும்பங்களிலே தாய் தனக்காக தன் குடும்பத்தாருக்காக மட்டும் சமைப்பதில்லை, வேலைக்காரர்கள், பிச்சைக்காரர்கள் இவர்களுக்காக எல்லாருக்கும் சேர்த்து வீட்டில் இருக்கிற ஆட்களோட எப்படி ஒரு 7-8 பேருக்கு அதிகப்படியாக சமைக்கணுமா அவன் சமைப்பாளாம். அந்த சமைக்கும் பொழுது என்ன சொல்லுவாங்களா, முந்தி காலத்தில் அந்த விறகு அடுப்புல விறகு அதை அக்னியை மூட்டும் பொழுதே, அம்மா அடுப்பு நாச்சியாரே, அடுப்பை வந்து பெண் தெய்வமா சொல்றா, அதுல விறகு எரியிற அக்னிய அக்னி அப்பா, அது தந்தை தெய்வம், ஆண் தெய்வம். அக்னியே இன்றைக்கு சமைக்கிற இந்த உணவு எங்க குடும்பத்தாருக்கும் குடும்பத்தார் தவிர மற்றவர்களுக்கும் வயிற்றில் பசியை அடக்கக்கூடியதாகவும் நிம்மதியை தரக்கூடியதாகவும் விளங்கணும் அப்படின்னு சொல்லி கும்பிட்டு தான் அரிசியை ஒலையில போடணும். இப்படிப்பட்ட பாவங்களை வளர்த்தார்கள். அந்த மாதிரி நல்ல எண்ணங்களை நம்ம குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்கணும். பெண்களுக்கு குறிப்பாக தற்காத்து தற்கொண்டார் பேணி. அப்ப குடும்பம்ங்கிறது கணவன், 2 குழந்தைகள், ரெண்டே ஜாஸ்தி ஒன்று போதும். அப்படி குறுகின மனப்பான்மை நம்ம பெரியவங்க சொல்லலை. சரி, ரெண்டா ஒன்றோ ஏதோ ஒரு குழந்தை ஒன்று இருக்கணும், இல்லைன்னா உன்னுடைய இல்வாழ்வுக்கு பொருள் இல்லை. சரி, குழந்தை, அது போக உன்னை சார்ந்து இருக்கக்கூடியவர்கள், சமுதாயத்தில் உதவி தேவைப்படுகிறவர்கள், அவர்களுக்கெல்லாம் செய், உன் வாழ்க்கை வழங்குவதே வாழ்வாக இருக்கட்டும். தற்கொண்டார் பேணி தகை சான்ற சொற்காத்து, தான் சொல்லக்கூடிய சொல் பொருத்தமானதாக, சரியானதாக, நேர்மைக்கும் ஒழுக்கத்துக்கும் ஒழுக்கத்திலிருந்தும் பிறழாததாக இருக்கணும். சொற்காத்து சோர்விலாள் பெண், தன் கடமைகளை ஆற்றும் பொழுது அவளுக்கு உள்ளத்திலோ உடலிலோ சோர்வு வந்துவிடக்கூடாது. அது விரதம் இருந்தா கூட தைரியம் வரும். நோன்பிலே உயிர்ப்பதென்னே கண்ண பெருமானே, நோயிலே படுப்பதென்னே கண்ண பெருமானே, நோன்பிலே உயிர்ப்பதென்னே கண்ண பெருமானே. தவம் இருப்பவர்களுக்கு சோர்வை தாங்கி தவிர்த்து உள்ளத்துக்கும் உடலுக்கும் தைரியத்தை கொடுக்கிற சக்தி தவத்தால் வரும். இது தினசரி வாழ்க்கையில் நல்வாழ்க்கை வாழ்கிற எல்லோருக்கும் சாத்தியம். சோர்விலாள் ஒழுக்கமாக மனக்கட்டுப்பாட்டோடு உடல் கட்டுப்பாட்டோடு வாழ்ந்தால் துக்க துயரங்களை தாங்கிக் கொண்டு தன்னை சமாளித்து கொண்டு கஷ்டங்களை தாங்கிக் கொண்டு சாதிக்க வேண்டியதை சாதித்து விடக்கூடிய சக்தி வரும். அதுதான் சோர்விலாள் பெண். தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சார்ந்த சொற்காத்து சோர்விலாள் பெண் என்று அற்புதமாக 4 பண்புகளை சொல்லி இருக்கின்றார் திருவள்ளுவர் பெருமான். சகோதரி நிவேதிதை சொன்ன ஒரு வார்த்தையை சொல்றேன். திருநெல்வேலியிலே ஸ்ரீ சாரதா மகளிர் கல்லூரியிலே பெண்களுக்கு மாணவியருக்கு இந்த ஒரு விஷயத்தை திருப்பி கூட சொல்ல வைப்பேன்.
சகோதரி நிவேதிதை அயர்லாந்திலே பிறந்தவர். சுவாமி விவேகானந்தரின் சிஷ்யாகி இந்து மதத்தை, சனாதன தர்மத்தை தன்னுடைய மதமாக ஏற்றுக்கொண்டு பாரத தேசம் வந்து இங்கே சுவாமிஜி அவர்களின் விருப்பப்படி பெண்கள் கல்விக்கான நிறுவனத்தை துவக்கி பெரும் சேவை செய்தார்கள். மற்றும் பல பிளேக் நிவாரண பணி, வெள்ள நிவாரண பணி, நூல்கள் எழுதுதல், மக்களிடம் சென்று பிரச்சாரம் செய்தல், அப்படி தன்னுடைய 16 வருஷ இந்திய வாழ்க்கையில அவ்வளவு செஞ்சார் நமக்காக. அவர் சொன்ன ஒரு வார்த்தை, அதாவது கிறிஸ்தவ பாதிரியார்களெல்லாம் சொல்றாங்க, இந்திய பெண்கள் ஒழுக்கம் கெட்டவர்கள், எவ்வளவு தைரியம் பாருங்க, அதுல குறிப்பா விதவைகள் ஒழுங்கா வாழறதில்லை இங்க அப்படின்னு சொல்றாங்க. யாரு? பாதிரியார்கள். அதுக்கு நிவேதித்தை பதிலடி கொடுக்குறார். இல்லை, நீங்க சொல்வது தவறு, யாரே ஒரு தனி மனிதர்கள் குறை உள்ளவர்களா இருந்தா நீங்க ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் சொல்லக்கூடாது. சனாதன தர்மத்தினுடைய உயிர் நாடியே பெண்களின் கற்பு அப்படிங்கிறார். The central virtue of life, Hindu life, is the chastity of its women. இந்த பாரத தேசத்திலே ஹிந்து சமுதாயத்தினுடைய வாழ்க்கையின் உயிர் நாடி மைய சக்தி எது? பெண்களின் கற்பு. இதை அவர்களுக்கு புகட்டி அதன்படி அவர்கள் வாழவும் செய்கிறார்கள். விதிவிலக்காக சில பேர் தவறு செய்தாலும் இந்த ஒட்டுமொத்த சமுதாயமும் போற்றுவது, மதிப்பது, வளர்ப்பது பெண்ணின் கற்பை என்று சொல்கிறார். Chastity is the central virtue. எத்தனையோ நிறைய இருக்கு, ஆனா ஆணிவேர் போல மையமாக இருப்பது கற்பு என்று இந்து சமுதாயம் தன்னுடைய பெண் மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது என்று அவர் 100 வருஷங்களுக்கு முன்னால பாதிரியார்களுக்கு பதில் சொன்னார். இன்றைய சூழல்ல இந்த வாழ்க்கைக்கு உயிர் தரக்கூடிய இந்த தத்துவத்தை, கொள்கையை, பேருண்மையை மறக்கடிக்கிற மாதிரி சூழல்கள், சினிமா, நான் சொன்ன மாதிரி டிவி எல்லாம் இப்போ எங்கே பழங்காலம் ஆகி போச்சு, கையிலே இருக்கு எல்லாம், உலகமே என் கையில் அப்படின்னு ஒரு தவறான எண்ணத்தை புகட்டுகிறது விஞ்ஞானம் இந்த செல்போன் வடிவில். அப்படி பல வேண்டாத விஷயங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழல் இருக்கும்போது இந்த நல்ல விஷயங்கள் அவங்களுக்கு போகணும். அவங்களுக்கு இது கொடுக்கப்படலைன்னா தடுமாறுவார்கள். அப்புறம் அவங்க தப்பு பண்றாங்கன்னு சொல்லி என்ன பிரயோஜனம்? லவ் ஜிஹாத் அது இதுன்னு எத்தனையோ ஆபத்துக்கள் இன்றைய இளம் தலைமுறையினரை, பெண்களை சூழ்ந்திருக்கிறது. அதற்கு பாதுகாப்பு லட்சியம்தான். அந்த லட்சியம் என்ன? The central virtue of Hindu life is the chastity of its women. Hindu வாழ்க்கையின் மைய சக்தி அதன் பெண்களின் கற்பில்தான் நிலை நிற்கிறது. அதை வளர்க்கக்கூடிய வகையிலே பெற்றோரிலிருந்து ஆரம்பிச்சு எல்லாரும் சொல்லிக் கொடுக்கணும். பிள்ளைகளை சொன்னா பயமா இருக்கு பயமா இருக்குன்னா நீங்க தப்பு பண்ண அப்புறம் போய் சொன்னா அப்படித்தான் இருக்கும். சின்ன வயசுல சொல்லி கொடுத்தாதான் அவங்களுக்கு காப்பாற்றுவதற்கான அந்த விஷயத்தை கொடுத்த மாதிரி இருக்கும். அதனால சமுதாயத்தில் இந்துக்கள் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டியது நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த அந்த உயர்ந்த லட்சியங்கள், கடைபிடித்த அந்த லட்சியங்கள், அவற்றை மீண்டும் இந்த தேசத்திலே நாம் கொண்டு வருவதுதான் நமக்கும் உலகத்திற்கும் உண்மையான பாதுகாப்பு, நல்ல பாதுகாப்பு. இந்த மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் என்றார்களே, எப்படி? இந்த லட்சியங்களை கடைபிடிக்கும் பொழுதுதான் என்பதை நினைவுறுத்தி இந்த சந்தர்ப்பத்திலே அன்னையின் அருளால் பெண்மை தெய்வீகமும் புனிதமும் பெற்றதாய் விளங்கி உலகுக்கு நலம் செய்யட்டும். அதற்கு நம் அனைவருக்கும், தேச தொண்டிலே ஈடுபட்டிருக்கின்ற நம் அனைவருக்கும் அன்னை பராசக்தி பேராற்றலையும் தூய்மையையும் சுயநலம் இன்மையையும் நல்கட்டும் என்று பிரார்த்தித்து வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி இந்த விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு உழைத்த அனைத்து தொண்டர்களுக்கும் வாழ்த்துக்களையும் அன்பையும் மரியாதையும் தெரிவித்து வந்துள்ள உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். ஜெய் பராசக்தி மகாமாய் கி, பாரத் மாதா கி.